மாணவர்களுக்கு இனிய வணக்கங்கள். நீ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாலைப்பட்டியில் வந்திருக்கோம். சாலைப்பட்டியில் யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட் விக்னேஷ் அவங்க அப்பாவை பற்றி தான் பார்க்க வந்திருக்கோம். ஐயா, உங்கள் பேர், உங்கள் உங்களை பற்றி கொஞ்சம் நீங்கள் அறிமுகப்படுத்திங்க ஐயா.
இல்லை சார், நான் சுப்பிரமணியன் தான் பேர். வீட்டுக்காரர் பேருன்னு சொல்லுங்களா? வீட்டுக்காரர் பேர் வந்து லலிதா.
சொல்லுங்கள். சரிங்க ஐயா.
என்ன பையனோட அண்ணன் வந்து சுதர்சனு, பாப்பா வந்து லாவணியா.
உங்களுக்கு சரிங்க ஐயா.
அது
இவங்க ரெண்டு பேரும் எதுவும் படிச்சிருக்காங்களா ஐயா?
லாவணியா ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்கு.
சரிங்க ஐயா.
பையன் வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போயிருக்கா. அப்படி என்ன சாலாப்பில் தான் இருக்கிறோம்.
சரிங்க ஐயா. நீங்கள் உங்களுக்கு சொந்த ஊரே சாலைப்பட்டி தானேங்க ஐயா? சரிங்க ஐயா. இப்போ உங்கள் பையனை இங்கே நம்மக்கிட்ட கேட்டிங்க அனுப்பியிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, எப்படி என்ன சொன்னாங்க உங்களுக்கு? எப்படி நம்ம காலேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்? யார் மூலியமாக உங்களுக்கு அறிமுகமானாங்க?
அதாவது ச அதாவது வந்து சார் மூலியம், சார் பேர் தெரியாது.
சரி
சார் தான் வந்து அஞ்சாறு வாட்டி இங்கே வந்து ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தார்.
சரி
ஏதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க இது பண்ண தெரியாதுங்க, நல்லபடியாக நாங்கள் வந்து பாதுகாத்து இது பண்ணிக்கோ, நாங்கள் செஞ்சு கொடுப்போம், நாங்கள் எந்த இதுவும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா நாங்கள் போனோம். நாங்கள் ஓப்பன் பண்ண அன்றைக்கி நாங்கள் போனோம். ஓப்பன் பண்ண அன்றைக்கி போய் பார்த்தோம். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கம்மியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் பையன் வர வர எல்லாமே சேர்ந்தாங்க.
சரி சரிங்க ஐயா.
அதே மாதிரி பையன் என்ன கேட்டேன்னு கேட்டிங்கனாக்கா, எனக்கு சார் ஒரு வீடு போக சொன்னார்.
சரி
எனக்கு அதை பிடிக்கல அப்படின்னா, தம்பி நீ பயப்படாத, நான் அந்த இடம்லாம் வேறு கிளாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேறு மாற்றி விட்றேன் நான் அப்படின்னு சார் சொன்னார். அதே மாதிரி என்ன பண்ணார், பையனே இன்னொரு பையன் வந்து இப்போ உனக்கு விருப்பமானு கேட்டார். அப்போ அவங்க அந்த பையனோட அப்பாவும் நாங்களும் போய் கேட்டோம்.
சரி
கேட்டதுக்கு சொன்னார், இல்லை அதெல்லாம் எந்த இது மாற்றம் கிடையாதுங்க, நல்லபடியாக இது பண்ணி தருவோம். அதாவது டவுட்டாக இருந்தால் எங்கிட்ட வந்து சொல்லுங்கள், நாங்கள் பண்ணிக்கிறோம்.
அப்படின்னு சொன்னார், உங்கள்கிட்ட சொன்னார் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். சரிங்க ஐயா. சரிங்க. இப்போ உங்கள் பையன் எங்கள் ட்ரைனிங் அனுப்பியிருக்காங்களா? நல்ல இடமா நீங்கள் அனுப்பியிருக்காங்களா?
ட்ரைனிங் தான் சார் அனுப்பிச்சுட்ருக்காரு.
அனுப்பியிருக்காங்க. சரி, நல்ல இடமா இருக்குங்களா?
ம் நாங்கள் இடத்த போல சார் சார் சொல்கிற நம்பிக்கை தான் எங்களுக்கு.
சார் சொன்னார், நல்லா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நல் சரிங்க சார்.
ஏன்னா சார் சொல்கிற நம்பிக்கை தான் எங்களுக்கு ஒழிஞ்சு வேற ஒன்றும் கிடையாது.
சரி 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 சரிங்க ஐயா.
நாங்கள் வந்து என்னென்னா நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதே மாதிரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு இருக்காரு.
சரி சரி. இப்போ உங்களுக்கு இப்போ இந்த ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள பையன்கிட்ட ஒரு என்னென்ன ஒரு நல்ல மாற்றங்கள் என்னென்ன உங்களுக்கு உங்கள் கண் கூட என்னென்ன தெரியுது? பையன் எப்படி இருக்கான்?
அதாவது பையன் இங்கே இங்கே இருக்கிறத விட இது எப்படி நம்மகிட்ட சால்வ் பார்த்து பண்ண வர்றானோ, ஆனால் இப்போ பேச்சு திறமைகள் கொஞ்சம் அதிகமாக இது பண்ணிட்டு இருக்கான்.
ஆ சரிங்கய்யா.
அதே மாதிரி நீட்டாக போகிற வரதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணியிருக்கான்,
நீட்டாக ஃப்ரண்ட் ஷர்ட்லாம் போட்டு நீட்டாக போயிட்டு வராங்கிறீங்க.
போயிட்டு வரான், இது பண்ணியிருக்கான்.
சரி சரி சரிங்கய்யா.
அதனால் ஏன்னா சார் அந்த அளவுக்கு சொல்லி வச்சிருக்காரு, நம்ம இதுக்கு மேலே இருக்கிறது கிடையாது, நம்ம பேரை காப்பாற்றுங்க, கிளாஸ் பேரை காப்பாற்றுறோம்.
ஆ சரி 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 சரி. இப்போ இப்போ உங்கள் பையன் நல்லா நீட்டாக போகிறான் வரான் அப்படின்னு இருக்கான் இல்லையா?
ம்
அதை பார்த்துட்டு உங்கள் பக்கத்தில் அங்கே சுற்றி இருக்கவங்களாம் யாரும் கேட்குறாங்க, நீங்கள் எங்கே படிக்க வச்சிருக்கீங்க என்ன ஏதுங்கிற மாதிரி உங்கள்கிட்ட எதுவும் தகவல் கேட்குறாங்களா?
இல்லை நான் அஞ்சு பேர் கேட்டாங்க, கேட்டேன்னு சொன்னேன் நான். என்ன கேட்டால் பாஞ்சாம்பட்டி தான் சேர்த்து விட்ருக்கோம், பா பாஞ்சாம்பட்டி காலேஜ் தான் சேர்த்து விட்ருக்கோம் அப்படின்னாங்க.
சரி, நம்ம காலேஜ் எங்கே இருக்குது இருக்கோம்
பாஞ்சாம்பட்டி காலேஜ் இருக்கா, இதுனா டவுட்டாக இருக்குது அப்படின்னாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ தான் புதுசாக இது பண்ணியிருக்காங்க.
இருக்காங்க,
புதுசாக பண்ணி பார்த்தா பேலன்ஸ் அதிகமாக வந்துட்டு தான் இருக்காங்க. பையன் நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, அதே மாதிரி அனுப்பிச்சி விட்ருக்காங்க அப்படின்னு அதையும் நான் சொல்லியிருக்கேன்.
வந்துட்டு இருக்காங்க, சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ ம் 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 சரி, கேட்டவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கு கேட்டவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன்.
சரிங்கய்யா சரிங்கய்யா. வேற இப்போ நம்ம காலேஜை பற்றி வேற இந்த சுற்றுவட்டார பகுதியில் எதுவும் தெரியுதா? நம்ம மக்களுக்கு எதுவும் இங்கே இருக்குது காலேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லாமல் அவங்க வேறு யாரும் சொல்லியிருக்காங்களா? உங்கள்கிட்ட தெரிஞ்சிருக்கா?
வேறு வேறு ஒருத்தர் அவங்க சொல்ல மாதிரி கிடையாது சார்.
யாரும் தெரியல யாருக்கும். நம்ம நம்ம அந்த அளவுக்கு தெ இந்த பகுதி தெரியாமல் இருக்கு.
ஆனால் பையனுக்கு போன வந்து பையன் எல்லாம் கூட பப்ளிக் பண்ணி வச்சிருக்காங்க.
பப்ளிக் பாருங்க வச்சுருக்காங்க.
ஆனால் வீரம்பட்டிலேருந்து வீரம்பட்டி எல்லாம் மட்டும் அப்டேட் வர போயிடுச்சு. அது வேலைக்கணவு சின்ன குடம் நாச்சம்பட்டி அப்படியே முசிறி கமாச்சிப்பட்டி அந்தரப்பட்டி அந்த வழியாக அப்படி வந்துருச்சு.
ம் சரி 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 சரி.
இந்த லைனில் வரும்போது இப்படி பார்த்தீங்கன்னாக்கா மாங்கரப்பட்டா வெள்ளூர் தென்னையம்பட்டி இந்த வழியாக வந்து இப்படி இதாகிடுச்சு அப்படிங்கிறது தெரியுது.
ம் ம் சரி சரி சொல்லிக்கிறாங்க.
ஆனால் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு இருக்கிறது பையனுக்கு க்ளீனாக சொல்கிறாங்க.
சரி சரி சரிங்கய்யா சரிங்கய்யா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன மாதிரி ஐயா ஒரு ப பையனை பற்றி நம்மகிட்ட தகவல் சொன்னார். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐயா பையனை வந்து நம்மள்கிட்ட கேட்டரிங் படிக்க வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நர்சிங் கோர்ஸும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம கல்லூரியை அணுகுங்க. நாங்கள் அவங்க வாழ் பையனும் இந்த ஐயாவுடைய பையனை நாங்கள் எப்படி முன்னேற்றி ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு போகணுமோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் ஒரு சிறப்பாக அமைச்சு தர நானும் எங்களுடைய சேர்மனும் ரெடியாக இருக்கோம். நம்ம காலேஜுக்கு நீங்கள் நம்பி வாங்க.
ம் அதாவது படிக்கணும்னு ஆசையெல்லாம் இருந்துச்சு சார்.
நன்றி, வணக்கம்.
அன்றைக்கி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது, இதை என்ன பண்ணுறதுனே தெரியாது. அன்றைக்கெல்லாம் வந்து அப்பா அம்மாலாம் என்ன இருந்துனாக்கா அன்றைக்கி வந்து ரெண்டு ரூபா சம்பாதிக்கிறது பெரிய விஷயம். அந்த ரெண்டு ரூபா சம்பாதிக்க காலத்தில் வந்து நம்ம வந்து படிக்கணுங்கிறது அன்றைக்கி வந்து என்ன கேட்டாக்கா நாங்கள் சாப்பிட்றது வந்து கோதுமை சோறு தான். நான் சாப்பிட்டதெல்லாம் கோதுமை சோறு தான். ஆனால் கிளீன் படித்தது வந்து கிளியநல்லூர், பாத்தலை கிழக்க கிளியநல்லூரில் தான். புரியுதுங்களா? கிளியநல்லூரில் படித்தோம்னாக்கா அன்றைக்கி வந்து படிப்புக்கு நம்மளால் ஒன்றும் போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதான் அன்றைக்கி கல் சிலேட் வாங்கி கொடுத்தாங்கன்னா போட்டு உடச்சிட்டு வந்துட்டோம்னாக்கா மக்கள் ஏன்னா சிலேட் போட்டு வாங்கி கொடுத்தது அறுபது காசு ஆச்சு, அந்த அறுபது காசு நீ ஒரு நாள் போகவே உடச்சிட்டு வந்துட்டே அப்படிம்பாங்க. அந்த சூழ்நிலை வந்து வறுமையெல்லாம் தாண்டி வந்தாங்கன்னா அன்றைக்கி படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை இருந்துச்சுன்னா அன்றைக்கி இன்னும் நாங்கள் படிக்கிறது எவ்வளோ படிச்சிருப்போம். இருக்க டேலண்ட்டுக்கு நாங்கள் எப்படி இப்படி இருந்திருக்கலாம் அன்றைக்கி படிச்சிருந்தா. ஆனால் இன்றைக்கி ஒன்றும் படிப்புகள்லாம் அதிகம் கிடையாது. ஓரளவுக்கு என்ன படிக்கணுமோ படிப்போம், கணக்கு போடுறோமா ஓரளவுக்கு கணக்கு போட்டு இது பண்ணிக்குவோம். அதாவது அனுபவத்தில் படித்தது தான் நாங்கள். படிப்பு அதிகம் கிடையாது சார். மீறி போனால் ஒன்றாவது இல்லை மூணாவது போயிருப்போம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் படிச்சிருக்கீங்க, அதுக்கு மேலே படிப்பு கிடையாது. அம்மாங்கய்யா, உங்கள் ஒய் உங்கள் வீட்டுக்காரம்மா
வீட்டுக்காரம்மா வந்து அவங்க ஆறாவது என்னமோ படிச்சிருக்காங்க.
ஆறாவது படிச்சிருக்காங்க.
ஆ ஆ கையெழுத்து போடும், கையெழுத்துலாம் போடுவாங்க அவங்க.
கையெழுத்து போடுவாங்க, கையெழுத்துலாம் போட தெரியும் உங்களுக்கு? உங்களுக்கு எழுத்து கையெழுத்து கையெழுத்து போடுவீங்க.
நான் நான் கையெழுத்துலாம் போடுவேன், கையெழுத்து போடுவேன் ஓரளவுக்கு.
சரி
அதாவது இங்கிலீஷில் உள்ளது நமக்கு தெரியாது, தமிழில் போட்டிங்கன்னா நான் ஓரளவு படிச்சிருவேன், எழுத்து கூட்டி படிச்சிருவேன்.
சரி. தமிழில் எழுத்து போட்டு படிச்சிருவீங்க. என்ன படிச்சிருக்கீங்க? பஸ் பேர் அதெல்லாம் படிக்க தெரியும் உங்களுக்கு, அவ்வளோ படிச்சிருவீங்க.
ம் அதெல்லாம் ஓரளவுக்கு இது பண்ணிடுவோம், படிச்சுக்குவேன், அதெல்லாம் படித்து பண்ணிடுவேன்.
சரி சரி சரிங்க சரிங்க.
ஏன்னா அது இது வந்து அனு இது வந்து அனுபவத்தில் வந்தது தான்.
பேப்பர்லாம் படிக்க தெரியுங்களாங்கய்யா? பேப்பரில் நியூஸ் பேப்பர்லாம் படிப்பீங்களா? டெய்லி நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருவீங்க?
ஆ பேப்பர் ஓரளவு படிச்சிருப்போம் நாங்கள், ஓரளவுக்கு படிச்சிருவோம்.
ஆ, ஓரளவு படிச்சிருவீங்க, நியூஸ் பேப்பர்லாம் படிச்சிருவீங்க.
ஆனால் இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் எவ்வளோ நாள் படிச்சிருவேன் நான்.
சரி சரி. ஆ, படிச்சிருவோம்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் ஐயா.